ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
எரேமியா 31:7. ஆண்டவர் தொடர்ந்து கூறுகிறார், யாக்கோப்பை முன்னிட்டு புகழ்ந்து பாடுங்கள், மக்களின தலைவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள், முழக்கம் செய்யுங்கள், புகழ் பாடுங்கள். ஆண்டவர் இஸ்ரேலில் எஞ்சியோராகிய தம் மக்களை மீட்டருளினார் என்று பறைசாற்றுங்கள்.
என் அன்பு மக்களே, எரேமியாவினுடைய புத்தகத்திலே நான் உங்களோடு ஒரு புதிய உடன்படிக்கை செய்கிறேன் என்று சொல்லி ஒரு புதிய உடன்படிக்கையை உங்களோடு செய்திருக்கிறேன். அந்த புதிய உடன்படிக்கை, நான் உங்கள் கடவுளாயிருப்பேன், நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள். ஆம், என் அன்பு மக்களே, எரேமியாவினுடைய புத்தகம் 31:3 நாம் இவ்வாறு சொல்லியிருக்கிறோம். நான் உங்களுக்கு முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உங்களை ஈர்த்துள்ளேன். கன்னிப் பெண்ணாகிய இஸ்ரவேலே, நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய். ஆம், என் அன்பு மக்களே, ஒரு கோலோடு யோர்தானை கடந்து சென்ற யாக்கோபை இரு பரிவாரங்களோடு திரும்பி வரச் செய்த எல்லாம் வல்லவராகிய கடவுள் நாமே. ஆபிரகாமுக்கு கொடுத்த அத்தனை ஆசிகளையும் ஈசாக்குக்கு கொடுத்தோம். ஈசாக்குக்கு கொடுத்த எல்லா ஆசிகளையும் யாக்கோபுக்கும் கொடுத்தோம். யாக்கோபுக்கு கொடுத்த எல்லா ஆசிகளையும் இன்று நாம் உங்களுக்கும் வழங்க வல்லவராக இருக்கிறோம். என் அன்பு மக்களே, யாக்கோபை கட்டி எழுப்பியது போல நாம் உங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்ப வல்லவராயிருக்கிறோம்.
எங்கள் அன்பின் இறைவா, நேற்றும் இன்றும் என்றென்றைக்கும் மாறாத எங்கள் கிருபையுள்ள நிறைந்த இறைவா, உங்களுடைய கிருபைகளால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே, உங்களுடைய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, எங்களை நிறைவாக எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த காலை பொழுதில் எங்களை தட்டி எழுப்பி புதிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எங்களை வழிநடத்தி செல்லும் ஆண்டவரே. இதோ எங்களையே ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தாயும் தந்தையும் உற்றார் உணவர்களை எல்லாரும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
இதோ இந்த காலை பொழுதில் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தி செல்லும். உம்முடைய பிரசன்னமே எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையே எங்களுக்கு போதும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஆண்டவர் தொடர்ந்து கூறுகின்றார், யாக்கோபை முன்னிட்டு மகிழ்ந்து பாடுங்கள், மக்களினத்தால் தலைவனுக்கு குறித்து ஆர்ப்பரியுங்கள், முழக்கம் செய்யுங்கள், புகழ் பாடுங்கள். ஆண்டவர் இஸ்ரவேலின் எஞ்சியோராகிய தம் மக்களையே மீட்டருளினார் என்று பறைசாற்றுங்கள். ஆம் ஆண்டவரே, யாக்கோபின் குடும்பத்தை எல்லாரும் ஆண்டவரே நீர் மீட்டருளின தேவன் ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களை நிறைவாக ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே. அப்ரஹாமை ஆசிர்வதித்தீரே, ஈசாக்கை ஆசிர்வதித்தீரே, யாக்கோபை ஆசிர்வதித்தீரே ஆண்டவரே, எங்களையும் ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தி சொல்லும் ஆண்டவரே. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், அக்காலத்தில் இஸ்ரவேலின் குடும்பங்களையே எல்லாவற்றிலும் நான் கடவுளாய் இருப்பேன், அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தை எங்களுக்குள்ள நிரப்பும் ஆண்டவரே. எங்களோடு நீ இரும் ஆண்டவரே, எங்களை மறந்து விடாதீரும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, மோசேயிடம் இருந்தது போல எங்களோட இரும், யாக்கோபோட இருந்தது போல எங்களோட இருந்த நல்ல ஞானத்தையும் பொறுமையும் அன்பும் எங்களுக்கு நிரப்பும் ஆண்டவரே. உன் வார்த்தைகளே எங்களுக்கு போதுமானது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளால் எங்களை நிரப்பும், எங்களை வழி நடத்தும் செல்லும் ஆண்டவரே. எந்தோ ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளை எத்தனையோ பேர் ஆண்டவரே அவர்களுக்கு இன்றும் ஆண்டவரே கடவுள் அறியாமல் இருக்கிறார் ராஜா. ஒவ்வொரு வீட்டுகளிலும் எத்தனையோ வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா தாய்க்கு தந்தைக்கு கீழ்ப்பதிஞ்சு வாழாமல் இருக்கிறார்கள் ராஜா. உலக பிரமாணங்களில் மாய வலைகளில் விழுந்து விட்டு ஆண்டவரே அவர்கள் இன்னைக்கு உல்லாச வாழ்க்கை என்று வாழ்ந்து கொள்கின்றிருக்கிறார் ராஜா. இன்டர்நெட், ஃபேஸ்புக் என்று பலவிதமான இச்சையில் மூழ்கி கிடக்கிறார் ராஜா. அவர்களெல்லாம் கண்ணோக்கி பாரும் அப்பா, உம்முடைய பேர் இரக்கத்தால் அவர்களை மீண்டடும் ஆண்டவரே. அவர்களை சுத்தம் செய்யும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்திலூட வழிநடத்தும் ஆண்டவரே. உம்மால் மாத்திரம் தான் கூடும் என்று நம்புகிறோம் தகப்பனே. ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெறுவார். ஆண்டவரது இல்லத்தில் என்று உங்களுக்கு ஆசி கூறுகின்றார் என்று சொன்னீரே தகப்பனே. உம்முடைய இல்லத்திலிருந்து, உம்முடைய விண்ணகத்திலிருந்து, சீயோனிலிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் வரணும் ஆண்டவரே. விண்ணை மண்ணை உண்டாக்கின ஆண்டவரிடமிருந்து எங்களுக்கு உதவி வரும், எங்களை ஆசீர்வதிப்பார், எங்க கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம். உண்மையே நம்பி நாங்கள் வாழ்கிறோம் தகப்பனே. வாலிப பிள்ளைகளை ஒவ்வொருத்தரை நிறைவாக ஆசீர்வதித்து இறைவார்த்தைகளை வாசிக்க விசுவாசத்தில் வளர அவர்களுக்கும் கிருபையும் ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்தும்படியாக உங்களுடைய கர்த்தாவாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.